இனிய காலை வணக்கம். இந்த நாள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாயிருப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கின்றார். இன்றைய வசனம்: கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயாவின் புத்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகி நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த காலை நேரத்தில் கூறுகின்றார், உன் வாழ்வில் இன்று வரை காணப்பட்டு கொண்டிருந்த பலவிதமான சூழ்நிலைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், வியாதிகள் என்று அனுதினமும் நீ சந்தித்து வந்த உன்னுடைய சூழ்நிலைகள் யாவற்றையும் நான் மாற்றப் போகின்றேன். உன் ஆத்துமாவை நான் திருப்தியாக்குவேன், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன். அள்ள அள்ள வற்றாத நீரூற்றைப் போலவும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் எந்த ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு நீ செழிப்பாயிருப்பாய் என்று கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பரிசுத்த மந்தையே, நாம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் காணப்படக்கூடிய கர்த்தருக்கு விரோதமான தீய செயல்களை விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவருடைய போதனைகளுக்கு ஏற்றவாறு நமது வாழ்வை மாற்றி அமைப்போமே ஆனால் அநாதி தேவன் அவருடைய வாக்குத்தத்தங்களுக்குள்ளாக நம்மை வழி நடத்துவார். நமது வாழ்வில் காணப்படக்கூடிய நெருக்கங்கள், போராட்டங்கள், வியாதிகள் என்ற அனுதினமும் நாம் சந்தித்துக் கொண்டிருந்த இந்த வறட்சியான சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். குறைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக்கி அநாதி ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உமது நாமத்தை மேம்படுத்தும்படியாக தேவாதி தேவன் எங்களுக்கு பாராட்டின இந்த அளவில்லா கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் கண்கள் காணும் யாவையும் சிருஷ்டித்த எங்கள் அன்பின் பரம தகப்பனே உமக்கு தோத்திரம் அப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு தோத்திரம். சர்வத்தை சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தகப்பனே உமக்கு தோத்திரம். வானத்தை சிங்காசனம் பூமியை பாதபடியுமாய் உள்ள மகாபெரிய தேவனே உமக்கு தோத்திரம். சேனைகளின் கர்த்தரே உமக்கு தோத்திரம். பராக்கிரமசாலியான கர்த்தரே உமக்கு தோத்திரம். உக்கிர கோபமுள்ள தேவனே உமக்கு தோத்திரம். ஆண்டவரே அப்பா, உம்முடைய கோபம் எங்கள் மேல் பற்றி எரியாதபடிக்கு உம்முடைய அநாதி கிருபைக்குள்ளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மறைத்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாக செபிக்கிறோம். இந்த நாளை எங்கள் வாழ்நாள் கூடுதலாய் தந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. பரிசுத்தர் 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 அழைக்கப்படுகிற மகா பரிசுத்த தகப்பனே, நீங்க பரிசுத்தமாய் இருக்கிறது போல நீங்க தெரிந்து கொண்ட உம்முடைய பிள்ளைகளாய் எங்களையும் பரிசுத்தமாக்கி உம்மோடு கூட சேர்த்து அணைத்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாக செபிக்கிறோம். இந்த நாளுக்கும் கர்த்தர் எங்களுக்கு தந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளுக்கிணங்க எங்களுடைய வாழ்வில் காணப்படக்கூடிய எல்லா வறட்சியையும் கர்த்தர் மாற்றி போடுகிறதற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறதற்காக உமக்கு நன்றி.
எலும்புகளை நிணமுள்ளதாக்குறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் எங்கள் வாழ்வை செழிப்பாக மாற்றினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்களை வாலாக்காமல் தலையாக்கினவரே உமக்கு தோத்திரம். கீழாக்காமல் மேலாக்கினவரே உமக்கு தோத்திரம். ஆண்டவரே, எல்லா குறைகளையும் நிறைவாக்கி நிறைவின் மிகுதி அநேகருக்கு கொடுக்கும்படியாக எங்கள் ஒவ்வொருத்தர் கரங்களையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வாதத்திற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இன்னும் அதிக அதிகமாய் நாங்கள் உமக்குள் ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நேரத்திலும் அன்பின் பரம தகப்பனே, சிறு குழந்தைகள் முதல் முதியோர் வரை ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். ஒவ்வொருத்தர் தேவைகளையும் கர்த்தர் நீங்க சந்தித்து பிதா குமாரன் பரிசுத்த ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய தேசத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். தேசத்தில் உள்ள எல்லா நீதிகளையும் மாற்றி கர்த்தர் தேசத்தை ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். தேசத்தில் கர்த்தர் நீங்க சேமத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. வயநாட்டிற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் தங்களுடைய உடைமைகளை இழந்து, வாழ்வாதாரங்களை இழந்து, பெற்றோர், உற்றார், உறவினர்கள், சகோதரர்கள், பிள்ளைகளை இழந்து என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஆண்டவரே, நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஏற்ற சமாதானத்தை கருளி செய்து உமதனாதி கிருபைக்குள்ளாய் மறைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க பாதுகாத்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா இயற்கையின் சீற்றங்களுக்கும் அந்தகாரத்தின் கிரியைகளுக்கும் மாம்சியத்தின் வல்லமைகளுக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நாளில் திருமண நாளை கொண்டாடுகிற குடும்பங்களை கர்த்தர் நீங்க பொறுப்படுங்க தகப்பனே. குடும்பங்களை கர்த்தர் நீங்க அனாதி ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். குடும்பங்களுக்கு எதிராக போராடக்கூடிய எல்லா போராட்டத்தின் ஆவிகளையும் முறியடித்து கிறிஸ்துவில் பலுகி பெருக கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். கர்ப்பத்தின் கனிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய சுதந்திரத்தை நீங்க தானமாய் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா நிந்தை அவமானங்களிலிருந்தும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை கர்த்தர் நீங்க பொறுப்படுங்க ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டை கர்த்தர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. இந்த ஆண்டு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாயிருக்க கர்த்தர் கிருபை செய்யும். இன்னும் அதிகமாய் கிறிஸ்துவுக்குள்ளே வளரக்கூடிய ஒரு ஆண்டாயிருக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்தரும்படியாக ஜெபிக்கிறேன். பணியிடங்கள் வரக்கூடிய போராட்டங்கள், சூழ்நிலைகள், சூழ்ச்சிகள், தந்திரங்களை கர்த்தர் நீங்க அறிகிறீங்கப்பா. எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய விசேஷித்த ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக ஜெபிக்கிறேன். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுகூலங்கள் கிடைக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். கிடைக்கக்கூடிய வருமானங்கள் எங்களுக்கு நிறைவாக கர்த்தர் கிருபை செய்யும். குறைகளை கர்த்தர் நிறைவாக்கி உமதனாதி ஆசீர்வாதத்திற்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த இடத்திலும் தலை குனிந்து போகாதபடிக்கு உம்முடைய நாமம் மையப்படும்படியாக நாங்கள் ஒவ்வொருவரும் முடிவு புரிந்தோம் இயேசுவின் அன்பில் நிலைநிற்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜனங்கள் நீங்க ஒருவரே மெய்யான தேவன் என்பதை அறிந்து உணர்ந்து இயேசுவின் அன்பில் ஜீவிக்க என் தேவன் நீங்க கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய வேலையை செய்து கொண்டிருக்கும் உம்முடைய வேலையாட்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தங்களுக்கு தந்திருக்கிற வேலைகளை அறிந்து உணர்ந்து ஆவியோடு உண்மையோடு உக்கிராணத்தோடு மனமகிழ்ச்சியோடு செய்ய ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். ஊழியங்களின் அனைத்து தேவைகளையும் கர்த்தர் நீங்க சந்தித்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் வாகனங்கள் போக்கில் வரத்தில் பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய வல்லமையின் சமூகம் எங்கள் முன் செல்லவும், உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மறைத்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்நாள் கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக மாலை நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து நன்றி சொல்ல எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, என் முழு உள்ளமும் அவருடைய பரிசுத்த நாமத்தை தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பும் சமாதானமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை கேட்பதோடு மட்டுமல்லாதபடிக்கு நீங்களும் தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். நாம் ஆண்டவரோடு இணைந்து வாழ்வதற்கு ஜெபம் மிக மிக அவசியமாய் காணப்படுகிறது. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் தங்களுடைய நாளை ஜெபத்தோடு ஆண்டவரோடு கூட இணைந்து துவங்கட்டும்.